ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். வழக்கம் போல் நம்ம பால் ஹேமன் விஷன் டீமனை வச்சு ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் செக்மெண்ட் இன்றைக்கி ரால நடந்தது. குறிப்பாக இன்றைக்கி விஷன் டீம் வந்து என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி வீடியோவாக பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம Seth freaking rollins அவரோட டீம் மெம்பர்ஸோட வராரு. எப்போவுமே Seth rollins வந்தாலே அவர் டீமுக்கும் சரி அவருக்கும் சரி பெரிய வரவேற்பு கிடைக்கும். வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஃபேட்டல் ஃபோர்வேயாக கிளாஸ் இன் பாரிஸில் Seth rollins வந்து டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுறாரு. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பால் ஹேமன் வந்த உடனே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன், நீங்கள் எல்லாருமே என்னை வந்து கோட்டுன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது பால் ஹேமனை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹேட் பண்ணுறாங்க. நான் ஹேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய மோசமானவன்லாம் கிடையாது. நான் ஒரு கோட், அதாவது நான் ஒரு கிரேட்டஸ்டான ஆள். என்கிட்ட இருந்து பல பேர் வந்து இப்போ பெரிய ஆளாக இருக்கிறாங்க. ஈவன் உங்கள் ரோமன் ரெயின்ஸ்லேருந்து ப்ராக்லஸ்னா வரைக்கும் எல்லாரோடைய பேரையும் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஸோ அதே நேரத்தில் என் கூட இருக்கிறவங்களையும் நான் எப்போவுமே கோட்டாக தான் வச்சுருப்பேன். Seth rollins மட்டும் இல்லை, இந்த டீம், இந்த விஷன் டீமே வந்து கோட்டு தான். நான் இருக்கிறதுனால மட்டும் இல்லை, இந்த டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து தனித்திறமையில் பெருசாக இருக்கிறாங்க. அதனால் நான் இந்த டீமை வந்து த கோட் அப்படின்னு கூப்பிடுவேன், விஷன் டீமை நான் கோட்டுன்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ரசிகர்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட கோட் டீமுடைய ஒரு மிகப்பெரிய தூணாக இருக்கிற ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு Seth rollins பேரை சொல்லுவாருன்னு பார்த்தா பேடாஸ் பிரான் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு Seth rollins கொஞ்சம் மூட் அவுட்டு தான். பட் ஆனால் அவர் அதை பெருசாக கண்டுக்க மாட்டேக்காரு. பிரான் பிரேக்கரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. பிரான் பிரேக்கரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவங்க அப்பா ஸ்டார் ஸ்டன்னர், அவங்க அங்கிள், இப்படி அவங்க குடும்பத்தில் பல பேர் வந்து இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டு ஹெவி வெயிட் சாம்பியன்லாம் ஆயிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரான் பிரேக்கரை நாங்கள் வந்து ஃப்யூச்சராக உருவாக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சர் அப்படிங்கிறது ஃப்யூச்சர் ரசல்மேனியா. இப்போ உள்ள ரசல்மேனியாவில் எவ்வளோ டேலண்டான ரஸ்லர் சண்டை போடுறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் ஃப்யூச்சர் ரசல்மேனியா மெயின் இவெண்ட்டை யாருக்குமே கொடுக்காம தனக்குத்தானே தக்க வச்சுக்க போகிற ஒரு ஆளுன்னா அது பிரான் பிரேக்கர் தான். டபிள்யூ ஃப்யூச்சர் ரசல்மேனியாவே பிரான் பிரேக்கர் தான். இதுக்கப்புறமா ஃப்யூச்சர் WWE ஆட்டி படைக்க போகிறதும் பிரான் பிரேக்கர் தான். Heavy weight champion, undisputed champion, all over take over champion, அதாவது டபிள்யூ இருக்கிற எல்லா விதமான சாம்பியன்ஷிப்பையும் டேக் ஓவர் பண்ண போகிறதும் பிரான் பிரேக்கர் தான். அதுக்கு நான் வந்து ஒரு கோட்டாக இருக்க போகிறேன். பிரான் பிரேக்கருடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் எல்லாருமே வந்து பூரிச்சு போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கு உண்மையிலேயே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. சரி, அப்படியே சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பிரான்சன் ரீட்டோடைய ஷோல்டரில் தையா போட்டு, இப்போ என்கிட்ட இருக்கிறது யார் தெரியுமா? இது வந்து ட்ரைபல் சீஃப் இல்லை, இவன் வந்து ட்ரைபல் சீஃப், அதாவது தீஃப்.
இவன் போட்டிருக்கிறது ஊலா ஃபாலா மாலை இல்லை, இவன் போட்டிருக்கிறது சூலா ஃபாலா. எஸ், நான் பிரான்சன் ரீடை பற்றி தான் சொல்கிறேன். ரோமன் ரெயின்ஸை நடக்க விடாமல் ரோமன் ரெயின்ஸோடைய ஷூவை ஆட்டையை போட்டு இப்போது ஒரு திருடனாக வந்து நிற்கிறான் பிரான்சன் ரீட். பிரான்சன் ரீட் பண்ணுற விஷயத்தை பார்த்து உங்களுக்கு சீப்பாக இருக்கலாம், ஆனால் பிரான்சன் ரீட் ஒரு அர்த்தத்தோடு தான் பண்ணுறான். Roman Reigns இந்த ரிங்கில் கால் எடுத்து வைக்கக்கூடாது. கால் எடுத்து வைக்கணும்னா அவனுக்கு ஷூ கண்டிப்பாக தேவைப்படும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பிரான்சன் ரீட் இப்போ தன்னைத்தானே ட்ரைபிள் தீஃபாக மாற்றிக்கிட்டு, அதாவது தன்னைத்தானே ஒரு திருடனாக மாற்றிக்கிட்டு ரோமன் ரெயின்ஸோடைய ஷூவை திருடிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாமல் Roman Reigns எப்போ எப்போ வரானோ அப்போ அப்போ அவனுக்கு தக்க பதிலடி கொடுக்கறதுக்கு பிரான்சன் ரீட் ரெடியாக இருக்கான். எனி ஓன் ரோமன், நீ இதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு வர அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி வராத. அப்படி வரும் பட்சத்தில் கண்டிப்பாக பிரான்சன் ரீட் மறுபடியும் உன் ஷூவை திருடிடுவான். அண்ட் பிரான்சன் ரீட் இப்போ உன் மேலே கொஞ்சம் கோமா வேறு இருக்கிறான். பழி வாங்குறதுக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்லிமெண்ட் வந்து பற்ற வைக்கிறாரு. சரி, இப்போ ரெண்டு பேரை பற்றி சொல்லியாச்சு. அடுத்த ஆள் மெயினான ஆள் நம்ம Seth Rollins, current world heavyweight champion வேறு. ஸோ நான் இப்போ சொல்ல போகிறது இதை விஷன் டீமுடைய ஒரு மிகப்பெரிய தூண். அதுவும் ரசல் மேனியாவில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை. செத் கரெக்டு தானே? ஆமாம் கரெக்ட் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது நான் ரசல் மேனியாவில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணி வின் பண்ண ஒரு நபர் Seth rollins அப்படின்னு சொல்றாரு. ஒருக்கா ப்ராக் லெஸ்னர் மேட்ச்சில் மணி த பேங்கை கேஷிங் பண்ணி அதில் ரோமன் ரெயின்ஸை பின்ஃபால் பண்ணி தானே ரசல் மேனியாவில் வின் பண்ணியிருப்பார். இந்த மாதிரியும் Roman Reigns தானே அதை சொல்கிறாரு. ஒன் டைம் இல்லை, டூ டைம் ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணி அதுலேயும் ரசல் மேனியா மெயின் இவெண்டர் அப்படிங்கிற பேரை வாங்கின Seth freaking rollins அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா Seth rollins மைக்கை கொடுத்து Seth rollins பேசலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின் இவன் ஜே ஊசோ வந்துட்டார். அதாவது இவ்வளோ நேரம் சும்மா இருந்த மெயின் இவன் ஜே ஊசோ எப்போ Seth rollins பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரோ அப்போ வந்துட்டார். ஜே ஊசோ ரிங்குக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா, ஹே ஹே ஹே, நீங்கள் பேசுகிறத எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பட் ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான பகை அப்படின்னா செத் ஓன் கூட இல்லை, பிரான் பிரேக்கர் கூட. அதாவது பிரான் பிரேக்கரை பார்த்து ஃப்யூச்சர் ரசல்மேனியான்னு சொல்லியிருப்பீங்க. பட் ஆனால் பிரான் பிரேக்கர் ரசல்மேனியாவில் ஏதாவது டைட்டில் வின் பண்ணியிருக்கானா? நான் ஒன்று சொல்லட்டா பிரேக்கர், இந்த வருஷம் ரசல்மேனியாவில் நான் குந்தரை டேப் அவுட் பண்ண வச்சு அவன்கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணியிருப்பேன். நான் ஆல்மோஸ்ட் என்னை நிரூபிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது Seth rollins சொல்கிறாரு, பாத்தியா அவன் சொன்னதை கேட்டியா, அவன் நிரூபிச்சிட்டானான். எஸ், உண்மை என்னென்னா அவனை நிரூபிச்சிட்டான். நீ உன்னை எப்போ நிரூபிக்க போகிற பிரான் பிரேக்கர்?
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அவன் உன் கிட்ட இருந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி ஜே ஊசோ உன்னை பீட் பண்ணியிருக்கிறான். நீ அவன் சொன்ன மாதிரியே ஒரு வீக்கான பர்சன் தான். எனக்கு என்னமோ அவனை விட நீ பெட்டரான ஆள் மாதிரி தெரியல, உன்னை விட அவன் பெட்டரான ஆள் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி பிரான் பிரேக்கர் பக்கம் இப்போ கொஞ்சம் திரும்புறாருங்க Seth rollins. ஏற்றி விட்றாராம், ஏற்றி நீ வந்து பெரிய ஆள் கிடையாது, ஜே ஊசவே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஏற்றி ஏற்றி விட்றாரு போல இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சூதானமாக புரிஞ்சுக்கிட்ட பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஜே நீ வந்து பேசின பேச்செல்லாம் போதுமா? இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் உனக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, அந்த மேட்சை நான் வேணால் ஒரு ஸ்டிபுலேஷனோட கொண்டு வரட்டா அப்படின்னு சொல்லும்போது ஜே ஊசவும் ஓகே என்ன ஸ்டிபுலேஷன் சொல்லுன்னு சொல்லும்போது உங்களுடைய கிரேட்டஸ்ட் ஃபாதர் அண்ணன்லா உங்களுடைய கிரேட்டஸ்ட் ஃபாதர் அண்ட் ரிக்கிஷி அண்ட் அந்த மேட்சில் பின்ஃபால் மட்டுமே உண்டு, நோ கவுண்ட் டவுன்.
சாபு இவங்க எல்லாருமே பங்கேற்ற ஒரு மிகப்பெரிய மேட்ச். அவங்க எல்லாரையுமே நரக வேதனையில கொண்டு போக வச்ச மேட்ச்.
எந்த பொருளை வேணாலும் எடுத்து அடிக்கலாம், எவ்வளோ வேணாலும் அவங்கள அசிங்கப்படுத்தி கொலை பண்ணுற அளவுக்கு கூட போகலாம். ஆனாலும் இந்த மேட்ச் வந்து ஸ்டாப் ஆகாது. ரத்தம் ஏற்படலாம், எத்தனையோ பேர் வந்து அடிக்கலாம், பட் இருந்தாலும் நீயா தோற்றுக்கிட்ட அப்படிங்கிறத ஒத்துக்கிற அளவுக்கு இந்த மேட்ச் வந்து நிப்பாட்ட ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு மேட்சை நான் கன்ஃபார்ம் பண்ண போகிறேன், நீ ரெடியா அப்படின்னு கேட்கும்போது ஜே உசோவை புரிஞ்சுக்கிட்டாரு. ஏ நிப்பாட்டு பால், நீ என்ன சொல்ல வர? இந்த மேட்ச்சில் நோ கவுண்ட் டவுன்னு, நோ டிஸ்குவாலிஃபிகேஷனு, ஸோ எந்த பொருளை வேணாலும் எடுத்து அடிக்கலாம். அப்போ நீ வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் மேட்சை சொல்கிறியா? சரி ஓகே, இன்றைக்கி பிரான் பிரேக்கர் கூட நான் விளையாடுற மேட்சை எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் மேட்சாக இன்றைக்கி ரால விளையாடிக்கிறேன், அதுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இன்றைக்கி பிரான் பிரேக்கருக்கும் ஜே ஊசோக்கும் மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகிற மேட்ச் வந்து எக்ஸ்ட்ரீம் ரூல் மேட்ச் அப்படிங்கிறத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கைஸ்.